அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் இறுதி 10 நாட்களில் ஒற்றை படைகளில் நாம் லைலத்துல் கத்ரை தேட வேண்டும் என்று முந்தைய ஆடியோவில் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒற்றைப்படை இரவுகளில் 5 இரவுகளிலும் நாம் என்ன மாதிரியான அமல்கள் செய்யலாம், அந்த லைலத்துல் கத்ர் இரவை நாம் அடைய வேண்டும் என்றால் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். பொதுவாகவே நம் மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நாளை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த நாளில் மட்டும் இபாதத் அமல்கள் செய்கிறாங்க. அப்போ அந்த ஒரு நாள் லைலத்துல் கத்ர் இரவாக இருந்து விட்டால் பிரச்சனை இல்லை. அந்த நாள் லைலத்துல் கத்ர் இரவாக இல்லைன்னு சொன்னா அவங்க செய்யக்கூடிய இபாதத்துகள் அமல்கள் எல்லாம் சாதாரண நாட்களில் செய்தது போலதான் இருக்குமே தவிர லைலத்துல் கத்ரை அடைந்தவர்களாக இருக்க மாட்டாங்க. அப்ப நாம என்ன செய்யணும்? நாம இந்த 5 ஒற்றைப்படை இரவுகளிலும் நாம எல்லா நாளிலும் ஒரே மாதிரியான அமல்களை செய்யணும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப தான தர்மம் செய்யறவங்க இருப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, 21வது நாளோ அல்லது 23ஓ ஒரு நாளை குறிப்பிட்டு நாம என்ன பண்ணிடக்கூடாது, காசை ஒரு நாளைக்குன்னு கொடுத்துறோம். ஆனா நாம என்ன நியத்து வைக்கணும்? நாம் கொடுக்கக்கூடிய தொகையை பிரித்து 5 நாட்களும் நாம் கொடுத்துடணும். இன்ஷா அல்லாஹ் கொடுத்தோன்னு வைங்களேன், நீங்கள் கொடுக்கக்கூடிய 1000 ரூபா இருந்தாலும் சரி அல்லது 500 இருந்தாலும் சரி, இல்லைன்னா அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்த பொருளாதார வசதியின் காரணமாக நீங்கள் பல ஆயிரம் கணக்காகவும் கொடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். அப்போ இந்த 5 நாளும் நீங்கள் பிரித்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒன்று லைலத்துல் கத்ர், அதில் மாற்றம் இல்லை, மாற்று கருத்து இல்லை தானே. அப்போ நீங்கள் கொடுத்ததுல ஏதோ ஒன்று நமக்கு என்ன ஆயிரும், லைலத்துல் கத்ர் இரவில் கொடுத்த நன்மை நமக்கு கிடைச்சிரும். அதே போல் நம்ம திக்ருகள் என்ன பண்ணலாம், நாம இத்தனை நாள் வரைக்கும் ஓதுன திக்ருகளாக இருக்கட்டும் துவாக்களாக இருக்கட்டும், அதை என்ன பண்ணலாம்னா எல்லா இரவுகளிலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தேர்ந்தெடுத்து நம்ம உட்காந்து இதுக்குன்னு என்ன பண்ணலாம், ஓதலாம். அப்படி ஓதையில எல்லா நாளுமே ஒரே மாதிரியான அமல்கள் செய்யணும். அதே போல் குர்ஆன் ஓதுதல் எடுத்துக்கலாம். நமக்கு மனப்பாடமாக தெரியலன்னா பிரச்சனை இல்லை, கடைசியாக இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட வசனங்களையாவது திரும்ப திரும்ப ஓதுங்க. குர்ஆன் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து கூட நீங்கள் ஓதிக்கலாம். அப்போ நீங்கள் இப்படி ஓதையில் எல்லா நாளுமே ஓதுங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒன்று லைலத்துல் கத்ர் இரவு. அப்போது நீங்கள் ஓதக்கூடியது, நீங்கள் திக்ரு செய்கிறது, நீங்கள் அமல் செய்கிறது, நீங்கள் துவா கேட்கறது, நீங்கள் தான தர்மம் செய்கிறது எல்லாமே நீங்கள் எல்லா நாட்களும் செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த லைலத்துல் கத்ர் இரவை நிச்சயமாக நாம் அடைந்து விடலாம். லைலத்துல் கத்ர் இரவில் நாம் கூடுதலாக சில விஷயங்களை செய்கிறோம். என்ன அப்படின்னா, புத்தாடை அணிவது. அந்த புத்தாடை அணியிறோம் அல்லது நம்ம வீட்டில் இருக்கிறதுலே சிறந்த ஆடை அணியலாம். இப்போ சிறந்த ஆடை அணியும் பொழுது எந்த நாளை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாளை மட்டும் தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் முதல் நாளில் எப்படி இருக்கிறீங்களோ எல்லா நாளுமே சரிசமமாக நீங்கள் பார்க்க வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நாள் மட்டும் நீங்கள் ஸ்பெஷல், அந்த நாள் மட்டும்தான் லைலத்துல் கத்ர் இரவு என்ற நியத்தில் நம்ம செஞ்சிடக்கூடாது. நீங்கள் என்ன ஒரு விஷயம் செஞ்சால் கூட அதை எல்லா நாளுமே நீங்கள் தொடர்ச்சியாக செய்யணும். அப்போ 5 நாளும் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் நிச்சயமாக நாம் லைலத்துல் கத்ர் இரவை அடைய முடியும்.
சரி, இப்போ நம்ம எல்லா நாளும் செய்கிறோம். லைலத்துல் கத்ர் இரவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாம் அடைஞ்சிடலாம். இந்த எல்லா 5 நாளும் செஞ்சோன்னு சொன்னால். சில பெண்களுக்கு தொழுகை இருக்காது. தொழுகை இல்லாத பெண்கள் என்ன பண்ணலாம்? தொழுவதை தவிர்த்து மற்ற இபாதத்துகளை நாம் அதிகப்படுத்திக்கலாம். இப்போ மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? தொழுகுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம தொழாம கூடுதலாக அதிகமாக குர்ஆன் ஓதலாம், அதிகமாக பிரார்த்தனை பண்ணலாம், அதிகமாக திக்ரு பண்ணலாம். அப்போ இதை போன்ற விஷயங்களை நாம் அதிகமாக செஞ்சுக்கணும். இப்போ இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு இன்னும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ 1000 மாதத்திற்கு நிகரான அதை விட சிறந்த இரவுன்னு சொன்னா, அதை நாம் கணக்கிட்டு பார்க்கையில ஒரு மனிதன் 83 வருடங்கள், குறைந்தது 83 வருடங்கள் வாழ்ந்தால் எவ்வளவு நன்மை செய்ய முடியுமோ அந்த நன்மையை நாம் லைலத்துல் கத்ர் இரவை அடைந்தால் செய்துவிடலாம். ஏனென்றால் 1000 மாதங்களை விட சிறந்தது, 1000 மாதங்களுக்கு நிகரானது லைலத்துல் கத்ர் இரவு. அப்போ நாம் என்ன பண்ணலாம்? அந்த நேரத்தில் நாம் அதிகம் அதிகமாக நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகள் என்பது, தொழுகை என்பது, திக்ருகள் என்பது 83 வருடங்கள் நாம் செய்த நன்மை நமக்கு பெற்றுத்தரலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த லைலத்துல் கத்ர் இரவை நாம் நல்ல முறையில் நம்மளால் முடிந்த அளவு இபாதத்துகளை செய்து அந்த நன்மைகள் அனைத்தையும் வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.